This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முடக்கத்தான் கீரை துவையல் தான் பார்க்க போறோம். இந்த recipe ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு recipe. இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்க பண்ணும்போது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லா காம்பினேஷனா இருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த முடக்கத்தான் கீரை துவையல் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 6 பல் பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு லைட்டா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இது கூட அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பை ஆட் பண்றேன். துவரம் பருப்பையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ முடக்கத்தான் கீரையை ஆட் பண்ணிடலாம். இதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. கீரையோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. 2ல இருந்து 3 நிமிஷத்துக்குள்ள இது நல்லா ஃப்ரை ஆயிடும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இது கூட அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்றேன். இதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு அரைக்கப் அளவுக்கு தான் தேங்காய் துருவல் சேர்த்திருக்கேன். நீங்க ஒரு கப் அளவு கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படி நீங்க சேர்க்கும் போது கீரையோட கசப்பு டேஸ்ட் கொஞ்சம் கூட உங்களுக்கு இருக்காது. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமா புளியை ஆட் பண்றேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜார்ல நான் ஆட் பண்றேன். மிக்சி ஜார்ல ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இது நல்லா அரைச்சிக்கோங்க.
முதல்ல நல்லா பவுடர் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்க பண்ணும்போது இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.